Welcome to Amsa 's kitchen.
வணக்கம்.
தான் இருந்துச்சு.
நம்ம சூப்பரான டிஷ்ஷு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் அதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இங்கே நான் 200 கிராம்ஸ் பன்னீர் எடுத்திருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கலாம். நான் இங்கே எடுத்துருக்கிறது ஹோம்மேட் பன்னீர் தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா பரட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து ரொம்ப வேகக்கூடாதுங்க, ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ணணும். ரொம்ப வெந்துருச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அடுத்தது ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கலாம். வழக்கம் போலங்க ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஃப்ளேவரே இந்த கேப்சிகம் தான், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. காய் இப்போ வதங்கிருச்சுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நம்ம வினிகர் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது நம்ம ஹோம்மேட் பன்னீர்னால குழந்தைங்களுக்கு பயப்படாமல் கொடுக்கலாம். ஸ்டேஜில் நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இங்கே நான் 1/4 கிலோ பாஸ்மதி அரிசி வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு முக்கியமான விஷயமே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விடுறது தான். இந்த ஸ்டேஜில் இங்கே நான் முட்டை சேர்த்துக்கிறேன். இங்கே நான் 2 முட்டையை கிண்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச ஹோம்மேட் பன்னீரை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்மளுடைய பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.